அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க இப்போ தான் உலகத்தில் வந்து எந்த ஒரு நாடும் பார்த்தீங்கன்னா சண்டை போடாமல் இருந்தது கொஞ்ச நாள் அமைதியாக. இப்போ வந்து புதுசாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்க சண்டை போடுறதுக்கு. அது யார் அப்படின்னா நம்ம கம்போடியாவும் தாய்லாந்து தான் இப்போ வந்து ரெண்டு நாளாக பயங்கர சண்டை போட்டு கிடக்குதுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்தது, அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் சண்டை நடந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் ஈரான் மேலே பார்த்தீங்கன்னா கடுமையான தாக்குதல் நடத்துனாங்க. அது மாதிரி ஈரான் இஸ்ரேல் மேலே கடுமையாக தாக்குதல் நடத்துனாங்க. அதே மாதிரி இஸ்ரேலும் பார்த்தீங்கன்னா கமாஸ் மேலே த கடுமையாக தாக்குதல் நடத்தி பண்ணாங்க. இந்த பிரச்சனையும் இன்னும் பார்த்தீங்கன்னா முழுசாக முடிவடையலை. இப்போ அதுக்கு அப்புறம் வந்து நம்ம கம்போடியாவும் தாய்லாந்தும் சண்டை போட்டு கிடக்கானா. அதாங்க மாதம் மாதம் ஏதாவது ஒரு நாடு வந்து இப்படி சண்டை போட்டு கிடப்பான்னு நினைக்கிறேன் இந்த உலகத்தில். அதாவது இந்த கம்போடியாவும் தாய்லாந்தும் எதுக்காக சண்டை போடுறாங்க அப்படின்னு பார்க்க முன்னாடி முதல்ல வந்து இந்த கம்போடியாவும் தாய்லாந்தும் பார்த்தீங்கன்னா தனித்தனி நாடெலாம் கிடையாது, ஒரே நாடு தான். என்னோட ஒரே நாடுனா வந்து இது எப்படி இருந்ததுன்னா நம்ம இந்தியா பாகிஸ்தான் ஒரே நாடாக இருந்துச்சுன்னா ஒரு காலத்தில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு இல்லை, அதே மாதிரி பிரிட்டிஷ் ஆட்சிக்குள்ள தான் அந்த கம்போடியாவும் தாய்லாந்தும் ஒரு காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் சுதந்திரம் கொடுத்ததுக்கப்புறம் கம்போடியா தனி நாடாகவும் தாய்லாந்து தனி நாடாகவும் ஆகிட்டு இப்போ இங்கே வந்து அந்த கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அந்த நிலப்பரப்பு வந்து எல்லை கோடை வந்து பகிர்ந்துக்கிட்டு அவங்க வந்து இருக்காங்க. அந்த எல்லை கோடில் தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையே ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா அந்த கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் பொதுவாக ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதாவது அங்கோர் வாட் கோயில் அப்படின்னு. அந்த கோயிலை வந்து தாய்லாந்து மக்களும் போய் வழிபடுவாங்க, கம்போடியா மக்களும் போய் வழிபடுவாங்க. அது வந்து சமீபத்தில் தான் அந்த கோயில் வந்து தாய்லாந்துக்கு சொந்தம் அப்படின்னு அந்த தாய்லாந்து அதை கிளைம் பண்ணிச்சு. ஆனால் சர்வதேச நீதிமன்றம் தலையிட்டு அந்த கோயில் அப்படிங்கிறது வந்து கம்போடியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு தீர்ப்பளிச்சுட்டு அங்கே தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஒன்று வச்சது அந்த நீதிமன்றம். என்ன அப்படின்னா அந்த கோயிலை மட்டும் தான் பார்த்தீங்கன்னா கம்போடியாவுக்கு சொந்தம் அப்படின்னு அந்த இது சொல்லிச்சு. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய நிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா யாருக்கு சொந்தம்னு சொல்லாமே விட்டுச்சு. இப்போ அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நாடும் சண்டை போடுறதுக்கு முக்கியமான காரணமே. ஏன்னா சமீபத்தில் தான் அந்த அங்கோர் வாட் கோயிலை வந்து யுனெஸ்கோ வந்து ஒரு பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சது. அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே பெருசாச்சு. அந்த தாய்லாந்து மக்கள் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் அந்த அங்கோர் வாட் கோயில் போகிறதுனால அந்த கோயில் பார்த்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சமீபத்தில், அதாவது இந்த சண்டை நேற்று இன்னைக்கு இல்லை, மே மாதமே தொடங்கிட்டு மே மாதம் பார்த்தீங்கன்னா தாய்லாந்துக்காரன் பார்த்தீங்கன்னா கம்போடியா மேலே இராணுவ தாக்குதலில் ஈடுபட்டான். அப்போது ராணுவ வீரர் ரெண்டு பேரும் பலியாயிட்டாங்க. அதுக்கு பதிலடி விதமாக தான் இப்போ கம்போடியா வந்து தாய்லாந்து மேலே தாக்குதல் நடத்தி தாய்லாந்து கம்போடியா மேலே தாக்குதல் நடத்திட்டு இருக்குது. உண்மையிலே இந்த ரெண்டு நாடுமே வந்து ஒரு கோயிலுக்காக தான் சண்டை போட்டிருக்கு. கோயில் வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்ட்டு. அந்த கோயில் அப்படிங்கிறது அங்கோர் வாட் கோயில். அது வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு யூடியூப்பில் சோசியல் மீடியாவில் அடித்து பார்த்தாலே தெரியும். அது ஒரு மிகப்பெரிய பழமையான ஒரு கோயில். அந்த கோயில் எங்களுக்கு தான் சொந்தம்னு இன்றைக்கி சண்டை போட்டு கிடக்காங்க. இதில் உண்மையிலே என்னென்னா அந்த அங்கோ அந்த அங்கோர் வாட் வந்து கம்போடியா தான் சொந்தம்னு ஏற்கனவே சர்வதேச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சுட்டு, ஆனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த தாய்லாந்து சண்டை போட்டு கிடக்குது.
ஆக்சுவலாக வந்து இந்த கம்போடியா அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஏழ்மையான நாடு. அங்கே வந்து பெரிய லெவலில் சுற்றுலாத்தலங்கள் எதுவுமே கிடையாது. முக்கியமாக வந்து இந்த அங்கோர்வாட் கோயில் தான் பார்த்தீங்கன்னா பெரிய சுற்றுலாத்தலமாக இருக்குது. ஆனால் தாய்லாந்து நாடு அப்படி கிடையாது. அங்கே வந்து பாங்காங்கு, அது வந்து பட்டாயா, அப்படி பல இடங்கள் வந்து சுற்றுலாத்தலங்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலே நிறைய இளைஞர்கள் போகக்கூடிய இடம்னா பட்டாயா அப்படிங்கிறது தாய்லாந்தில் தான் இருக்குது. அப்படி சுற்றுலாவுக்கு பேர் போன இடம் தான் அந்த இது தாய்லாந்து. இப்போ அந்த நாடு தான் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுங்கள் சொந்தன்னு கடுமையான சண்டை போட்டு கிடக்காங்கன்னா, உண்மையிலே இந்த தாய்லாந்துலாம் தாய்லாந்து அப்படிங்கிறது வந்து ஒரு மன்னராட்சி தான். அப்படி இருந்தும் அந்த நாட்டுக்கு ஒரு பிரதமர்லாம் இருந்தாங்க. ஒரு லேடி பிரதமர், முப்பத்தேழு வயசுலேயே பிரதமர் ஆனாங்க தாய்லாந்தில் தான். அந்த பிரதமரை வந்து, அதாவது நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் ஏதாவது அரசு அதிகாரி வந்து தவறு பண்ணிட்டாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுவாங்களே, ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்லாந்தில் வந்து ஒரு பிரதமர் தவறு பண்ணாருன்னு அவனை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அது வந்து தாய்லாந்தில் தான் நடந்துச்சு. சமீபத்தில் அங்கே இருக்கக்கூடிய தாய்லாந்து பிரதமர் இந்த லேடி ஒரு பேட்டி கொடுக்கும்போது வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, தாய்லாந்தையும் தாய்லாந்து இராணுவத்தையும் ஒரு தரக்குறைவாக விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் கொதிப்படைஞ்சு போய் இவங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ண சொன்ன பேரில் அவங்க வந்து அந்த சஸ்பெண்டே பண்ணிட்டாங்க. இப்போ நிரந்தரமாகவே அவங்கள வந்து பிரதமர் பதவியில தூக்கணும்னு சொல்லி போராட்டம் நடந்திருக்குது. உண்மையிலேயே ஒரு பிரதமரை சஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாடுனா அது தாய்லாந்து தாங்க. இதில் அந்த கம்போடியாவுக்கு வந்து சீனா வந்து மறைமுகமாக சப்போர்ட் பண்ணுதுங்க. ஏன்னா சீனா வந்து பல முதலீடுகளை அந்த கம்போடியாவில் பண்ணியிருக்குது. அதில் குறிப்பாக வந்து கம்போடியாவுக்கு வந்து நவீன தொழில்நுட்பங்கள், அதாவது இராணுவத்தில் கொடுத்துருக்குங்க. அதாவது இந்த டாக் இருக்குல்ல, ரோபோட் டாக்லாம் கொடுத்துருக்குங்க கம்போடியாவுக்கு. நம்மளாம் நான் ஊரில் சண்டை போட இருந்தால் ராணுவ வீரர் துப்பாக்கி கொண்டு தானே போடுவாங்க. ஆனால் அங்கே அப்படி கிடையாது. இராணுவத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரோபோட் டாக் கொடுத்துருங்க. நாய் போய் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி வச்சு சுடும். அந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த கம்போடியாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க சீனா வந்து பின்னாடி இருந்து. அதே மாதிரி தாய்லாந்தும் சீனா கிட்ட வந்து ஓரளவு நட்போடு தான் இருக்குது. அதே சமயம் அமெரிக்காவோட நட்போடு தான் இருக்குது. இந்த ரெண்டு நாடும் பார்த்தீங்கன்னா சமரசம் பேச்சுவார்த்தை ஈடுபட்டு சுமூகமாக போனால் ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னு வைங்களேன், சீனா வந்து கம்போடியாவுக்கு ஆதரவாக இறங்குச்சுனாலோ அல்லது தாய்லாந்துக்கு ஆதரவாக அமெரிக்கா இறங்குச்சுனாலோ மிகப்பெரிய பார்த்தீங்கன்னா பேராபத்தே ஏற்படும். அதனால் உண்மையிலேயே கூடிய சீக்கிரத்தில் வந்து இந்த இரு நாடுகளும் சுமூகமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பதற்றத்தை தணித்து பொதுமக்களோட இயல்பு வாழ்க்கைக்கு பார்த்தீங்கன்னா அது கொண்டு வரணும்.